மனுஷனோட மனசு நிலையானது இல்லை. ஒரு சூழ்நிலை நமக்கு எதிராக செயல்படுது. ஆனால் அந்த சூழ்நிலைக்குள்ளே நாம் குற்றவாளியாக நிற்கிறோம், இல்லை வேண்டாதவங்களாக நிற்கிறோம் அடுத்தவங்களோட பார்வையில். ஆனால் நாம் குற்றவாளி கிடையாது, நம்ம வேண்டாதவங்க கிடையாது, நம்ம நன்மை மட்டும்தான் செய்கிறோங்கிறது அந்த சுச்சுவேஷன்னு வைங்க. இந்த சூழ்நிலையை கையாளுறது இரு முறையில் தான் மக்கள் கையாளுறோம். ஒன்று, நம்ம தரப்பு விஷயங்களை எடுத்து வைக்கிறது, அழகாக எடுத்து வைக்கிறது. இப்போ சொல்லு நான் சரியா தப்பா, என்ன நீ பாட்டுக்கு ஓவராக பேசிட்டு போகிற அப்படிங்கிற வைக்கிறது. இன்னொன்று, சூழ்நிலை தப்பு தான், நம்மளை குற்றவாளியாக நினைக்கிறது தப்பு தான், ஆனாலும் இதை நம்ம புரிய வைக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாயிருச்சுன்னா என்ன பண்ணுறது? இதை சார்ந்தவங்க ஒன்று ரெண்டு அந்த நமக்கு சப்போர்ட்டாவோ இல்லை அதில் ஒரு நன்மை கருதி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குமே இது ஒரு கஷ்டமாக போயிருமே. அந்த சூழ்நிலைக்குள்ளே இருக்கிற அந்த சரௌண்டிங்குள்ளே இருக்கிற மற்றவங்களுக்கும் இது ஒரு கஷ்டமாக போயிருமே, நமக்காக அவங்க பரிஞ்சு பேசுகிறேன்ட்டு வந்து ரெண்டு தரப்புக்கும் அது இதாக போயிருமே. எதேதோ நம்ம கற்பனையை பண்ணி பேசி நினச்சி நம்ம அந்த விஷயங்களை அப்படியே பாலிஷாக விட்டுறோம் பல நேரங்களில். இப்படி தான் நம்ம ரெண்டு தரப்பில் செய்கிறோம். இதில் எது சரி? நீ சுச்சுவேஷனை இப்படி வைக்கிற இந்த சூழ்நிலையில் நான் தப்பு கிடையாதுன்னு புரிய வைக்கிற மனுஷங்களா, இல்லை இந்த பிரச்சனை பெருசாயிரப்போகுது, இதை விட இதனுடைய விளைவு 10 மடங்கு 100 மடங்கு அதிகமாயிருச்சுன்னா அப்புறம் எல்லாரும் தலையில் கை வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கணும் அப்படிங்கிறது போல் பயந்து இல்லை பின்விளைவை யோசித்து வைக்கக்கூடிய, இதில் எது சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதில் சான்றாக நான் என்னோடய தாய் தகப்பனையே எடுப்பேன். என்னோடய தகப்பன் என்ன சொல்லுவார்னா, கண்டிப்பாக அந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு புரிய வைக்கணும், பேசக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக ஒரு மனுஷன் பேசணும் அப்படின்னு என்னோடய தகப்பன் சிறு பிள்ளையிலேருந்தே வரக்கூடிய சின்ன சின்ன சூழ்நிலைகளுக்கு கூட சொல்லுவார். ஆனால் என்னோடய தாய் நேர் ஆப்போசிட். அதை சொல்ல வேண்டாம், அதை அப்படியே விட்டுரு, அவங்களா மறந்துடுவாங்க, இல்லை அவங்களா புரிஞ்சுக்குவாங்க, இந்த விஷயத்தை சொல்கிறதுனால அவங்க திருந்துவாங்கன்னு நீ எப்படி நம்புகிற, அதனால அதை அப்படியே விட்டுறணும். அப்படியே விட்டுட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு காலம் புரிய வைக்கும்னு என்னோட அன்னை சொல்லுவாங்க. அதுக்கு தான் என்னோடய தகப்பன் சொல்லுவார், இது இந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ண முடியாமல் எதிர்கொள்ள முடியாமல் பின்வாங்கக்கூடிய விஷயம், இது மாதிரி நீ குழந்தைகளுக்கு சொல்லித்தராதன்னு என்னோட அப்பா சொல்லுவார் என் அம்மா கிட்ட.
அப்போ நான் கேட்பேன், அப்பா சொல்கிறாங்களே எப்படிம்மா அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு நீ விட்டுப்பாரு, உன்னோட மனசு லேசாக இருக்கும். அவங்களுக்கு எவ்வளவு நீ புரிய வைப்ப, அதை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அடித்து சொல்லுவாங்க. இதுவரையிலும் எங்கள் அம்மா அதை தான் வந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இன்னைக்கு வரையில சின்ன பிரச்சனையிலேருந்து பெரிய பிரச்சனை வரையிலும். இது எப்பப்பெல்லாம் தப்பாக போகுதுன்னா, நாம் எங்கள் அப்பா சொன்னது போல் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லாமல் விடுறதும் சில நேரங்களில் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த இடத்துல வாய் திறக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்துல நாம் வாய் திறந்து 1, 2 வார்த்தை அவசரப்பட்டு சொன்னாலும் அது பிரச்சனைகள் பெருசாகுது. அது உங்களோட வாழ்க்கையிலே அப்படி ஏதோ 1, 2 பிரச்சனையை நினச்சி பாருங்களேன். அப்போ என்னுடைய மூன்றாவது கூற்று என்ன அப்படின்னா, இப்போ நடந்த இந்த ஒரு தேவையில்லாத சூழ்நிலையில் நம்மளோட பங்கு கொஞ்சம் கூட தப்பு இல்லாதப்ப இந்த இடத்துல விவரித்து சொன்னோன்னா அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க, அவங்க அதுக்கு என்ன நினப்பாங்க, அப்போ நம்மளை சார்ந்தவங்க எந்த அளவுக்கு பயப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம். அதாவது செஸ் விளையாடும்போது செஸ் விளையாடுறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், அடுத்த காய் நகர்த்தினா நம்ம என்ன நகர்த்துறது, நம்ம நகர்த்தினோன்னா அவன் என்ன நகர்த்துவான்னு ஒரு 10 ஆட்டத்துக்கு நம்ம வந்து அதை மெமரிக்குள்ளே போய் போய் நம்ம பண்ணுவோம்ல. அதுபோல் பின் விளைவுகள் என்னென்னு உங்களோட கற்பனைக்கு தகுந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் வரையிலும் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல, இந்த எக்ஸ்ட்ரீம் இவ்வளவு தானே, ஆனாலும் இதை இந்த இடத்துல சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு கல்லை தூக்கி போட்டிங்க. அந்த பிரச்சனைக்குள்ளே என் தரப்பில் பிரச்சனை இல்லை, என் தரப்பில் தப்பு இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. அது நீங்கள் நினச்சதை விட பூதாகரமாக பல மடங்கு வெடிச்சிருச்சுன்னேலும் வைங்க. ஆனாலும் கூட நீங்கள் மனசு கலங்கக்கூடாது. ஏன்னா எண்ணி துணிக கருமம். நம்ம எவ்வளவோ நம்ம நினச்சி பார்த்தோம், ஆனாலும் இது சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பின்வாங்கக்கூடாது. அவங்க சொன்னாங்க சொல்லியிருக்கக்கூடாதுன்னு, நம்ம அம்மா சொன்னாங்க சொல்லியிருக்கக்கூடாதுன்னு, நம்ம நெய்பர் சொன்னாங்க, ஃப்ரெண்டு சொன்னாங்க, அப்படி போடும்போது தான் நமக்கு இன்னும் மன உளைச்சல் அதிகமாகும். அதனால் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10,000 தர லட்சம் தர யோசிக்கலாம். நினச்சி சொன்னதுக்கப்புறம் நீங்கள் நினச்சதை விட 10 மடங்கு வந்தாலும் அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் என்ன ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம், ஒரு லெசனை கற்றுக்கிட்டீங்க, ஒரு அனுபவத்தை சேகரிச்சுக்கிட்டீங்க. இது போல் திரும்ப அனுபவத்தை நம்ம சேகரிக்காமல் இருக்கணுங்கிறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அதனால தான் நான் குடியிருக்கிற, நான் வசிக்கிற வீடுகள்லேயே சொல்லுவாங்க நெய்பர்ஸ் எல்லாம், ஒருத்தங்க சொல்லுவாங்க, ஆண்டி நீங்கள் சொல்லாமல் விட்டதுனால தான் ஆண்டி அந்த அம்மா உங்களையே கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நெய்பர்ஸ் சொல்லுவாங்க, ஒரு சில சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன தான் இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் இவங்களை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கக்கூடாதுங்க, அது பாருங்கள், அவங்க ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்க அது மாதிரி போகிறாங்க, அவங்க கொஞ்சம் விலகி போகிறாங்க, நீங்கள் எவ்வளோ நல்ல மனசு உள்ளவங்க, ஒரு வார்த்தையில் இப்படி போயிருச்சுங்களே அப்படின்னு சொல்லி 2 தரப்பு ஆட்கள் நம்ம கூட இருக்க தான் செய்கிறாங்க. நான் உதாரணத்துக்கு குடியிருப்பை வச்சுக்கிட்டேன், ஏன்னா அது வந்து பிரச்சனை இல்லை பாருங்க, அதனால. ஆனால் என்னோட முக்கால்வாசி நான் எடுக்கக்கூடிய விஷயங்களில் எனக்கு முன்னாடி எதிர்ப்பதமாக வரக்கூடிய சூழ்நிலைகளில் நான் கையாளுறது என்னோடய அன்னை சொல்லி கொடுத்தது போல தான். அதாவது நிறைய விஷயங்களை நான் சட்டை பண்ணாமல் விட்டுறது. ஆனால் மனசு வலிக்கும், கண்டிப்பாக வலிக்கும். அது விஷயங்களுக்கு தகுந்தது போல் 1 மணி நேரமோ, ஒரு நாளோ, ஒரு வாரமோ, ஒரு மாதமோ, அதுக்கப்புறம் காலமே நம்மளை கரைச்சிடுது. நம்ம மனசுக்கு ஒரு மருந்தாக தடவுது காலம். அப்போ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ஒரே ரிதத்தில் ஒவ்வொரு மனுஷனும் பயணிக்கிறதில்ல. ஒரு முறை இதை கேட்டே தான் ஆகணும்னு நினைக்கிது மனசு. ஒரு நேரம் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, கேட்டிருக்க கூடாதோன்னு நினைக்கிது மனசு. அப்படிங்கிற 2 கருத்து நமக்குள்ளே இருக்குது. இப்போ இதுக்கு என்ன வந்து ஒரு சொல்யூஷன், ஒரு சிம்பிள் சொல்யூஷன்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தியானம் பண்ணுங்கள். நான் தியானம் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற நேரம், என்னோடய நேரத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாத நேரம்னு எடுத்தால் இரவு பொழுது. நான் தலை சாய்க்கிறதுக்கும் முன்னாடி, தூங்கிறதுக்கும் முன்னாடி 10 நிமிடம். ஏன்னா அது நமக்கான நேரம், யாருமே நம்மளோட நேரத்தை சுரண்ட மாட்டாங்க. அப்போ அந்த பொழுதில் 10 நிமிடமோ 20 நிமிடமோ உள்ளிழுக்கிற மூச்சு வெளிவிடுற மூச்சை மட்டும் கவனிங்க. நீங்கள் ஏன் குழப்பப்படுறீங்க, ஏன் பிரச்சனையில் சிக்குனீங்க, அதெல்லாம் எதுவுமே நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த தியானங்கிற உள்ளிழுக்கிற மூச்சு வெளிவிடுற மூச்சை மட்டும் ஒரு 10 நிமிஷம் மூச்சை மட்டும் கவனிங்க. எண்ணங்கள் கண்ட எண்ணங்கள் வராது. அப்போ நமக்கு உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு சக்தி உங்களுக்குள்ளே உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே போடும். உங்களோட ஆழ் மனதுக்குள்ளே இந்த ப்ராசஸ் நடக்கும். உங்களால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு எல்லா இடத்துலையுமே, குடும்பத்தில், நெய்பர்ஸ் கிட்ட, உறவுகள் கிட்ட, கொலீக்ஸ் கிட்ட, சமுதாயத்துக்கிட்ட கூட நீங்கள் அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறத உங்களால் உணர முடியும்.